என்ன அஸ்மாக்கா, இன்னும் குர்பானிக்கு ஆடெலாம் வாங்கலையா? ஆ, ஆடெல்லாம் ரெண்டு நாளைக்கு முன்னாடியே வாங்கியாச்சுமா. ஓ, வாங்கிட்டீங்களா? சரி சரி. இல்லை, ஆட்டோட சத்தத்தையே காணோமே, அதான் கேட்டேன். ஓ, அதுவாமா, அது என் தங்கச்சி வீட்டில் விட்டுருக்கோம். இந்த தடவை நானும் என் தங்கச்சியும் சேர்ந்து தான் பாதி பாதி காசு போட்டு வாங்கினோம். சரி, அதனால அவங்க வீட்டிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி அங்கேயே விட்டுருக்கேம்மா. இன்ஷால்லா ஈதுக்கு அங்கேயே போய் குர்பானி கொடுத்துக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். என்னக்கா ஆட்டில் கூட்டு சேர்ந்துருக்கீங்களா? ஆமாம்மா, இந்த வருஷம் பொருளாதாரத்துலேயும் கொஞ்சம் சிரமமாக இருக்குது. ஆட்டு விலையும் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால தான் இந்த வருஷம் என் குடும்பமும் என் தங்கச்சி குடும்பமும் சேர்ந்து ஒரு ஆட்டை வாங்கி குர்பானி கொடுத்துடலான்னு வாங்கிட்டோம். அக்கா, ஆட்டில் கூட்டு சேரக்கூடாதுக்கா. ஒரு குடும்பத்துக்கு ஒரு ஆடு கொடுக்கலாம். வெவ்வேறு ரெண்டு குடும்பங்கள் ஒரு ஆட்டை கூட்டாக சேர்ந்து குர்பானி கொடுக்கக்கூடாது. அப்படி ரெண்டு மூணு குடும்பங்கள் ஒன்றா சேர்ந்து கொடுக்குற மாதிரி இருந்தால் ஒரு மாட்டையோ இல்லை ஒரு ஒட்டகத்தையோ கூட்டாக சேர்ந்து கொடுக்கலாம். இந்த கூட்டில் அதிகபட்சம் ஏழு பேர் வரைக்கும் சேர்ந்து கொடுக்கலாம். ஆனால் ஆடுங்கிறது ஒரு குடும்பத்துக்கு கொடுக்கக்கூடியதுக்கா, அதில் வந்து யாரும் கூட்டு சேர்ந்து கொடுக்கக்கூடாது. ஓ அப்படியாம்மா, இது தெரியாமல் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து காசை போட்டு ஆட்டை வாங்கிட்டோமே, இப்போ என்னம்மா பண்ணுறது? சரிக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ நீங்களோ உங்கள் தங்கச்சி குடும்பத்துலையோ யாரோ ஒருத்தர் அந்த ஒரு ஆட்டுக்காக பொறுப்பேற்றுக்கிட்டு ஒரு குடும்பத்துக்காக இந்த ஆட்டை குர்பானி கொடுத்துருங்க. இன்னொருத்தவங்க முடிஞ்சால் இன்னொரு ஆடு வாங்கி குர்பானி கொடுங்க. அப்படி இல்லைன்னா கூட்டு குர்பானியில் சேர்ந்து உங்களோட குர்பானியை நிறைவேற்றிக்கோங்க. ஓ சரிம்மா, இன்ஷால்லா அதே மாதிரி பண்ணிக்கலாம்.